ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் கருணா கார்த்தி. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவை ஃபஸ்ட் டே ஸ்கூல் விடுற விலாக் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, பாப்பாவோட புக்கு வந்து பைண்டிங் கொடுத்துருந்தோம். நம்ம சேலத்தில் இருக்கவங்களா இருந்தால் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இங்கே இவர்கிட்ட போய் பண்ணுங்கள்.
பிரிண்டிங் அது
சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி தராங்க.
அசலா
பைண்டிங்க்கு, பிரிண்டிங்க்கு எல்லாமே கம்மி ப்ரைஸ் தான் வாங்குறாங்க. நாங்களும் பாப்பாவுக்கு ஒரு பைண்டிங் போட்டிருந்தோம். டைரி வந்து பைண்டிங் போட்டு தர சொல்லி ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி போய் அவர்கிட்ட கொடுத்துருந்தோம்.
ஃபுல்லாகவே எழுதிருக்கா?
நல்லா 50 ருபீஸ் தான் போட்டிருந்தாரு.
ஆமாண்ணா, ஃபுல்லாக.
ஆனால் நல்லா ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாரு. போன வருஷமே இவர்கிட்ட தான் போட்டோம். வருஷம் ஃபுல்லாகவே நல்லா வந்துச்சு. அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது.
பாதை அப்படியே அந்த சாவி எடுக்கணும்.
ம். 50 ரூபாய் எழுதியா? அம்மா.
சேலம் மக்களாக இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இவங்க சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தராங்க. மற்ற இடங்களை காட்டிலும் இங்கே ரொம்ப ப்ரைஸ் கம்மி தான்.
ஆ சரி.
அதே மாதிரி லைஃப் நல்லா வருது. ஒரு வருஷத்துக்கு சூப்பராக தாங்குது. பிஞ்சு போகலை, ஒன்றும் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சேலத்து மக்களாக இருந்தீங்கன்னா இவரை ஒரு தடவை போயிட்டு விசிட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத பண்ணி கொடுங்க. பிரிண்டர் போட்டு தராங்க, பைண்டிங் போட்டு தராங்க. இவங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸும் வருது. நிறையா கொடுத்தாலும் பல்க்லாம் பண்ணி தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கூல் விட்டு பாப்பாங்களை கூட்டிகிட்டு வர. ஸ்ரீகுட்டி, ஸ்ரீ, இங்கே வா, அதை வச்சுட்டு வா. இன்னைக்கு ஃபஸ்ட் நாளில் உனக்கு ஸ்கூலுக்கு, அதனால் உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு. என்னன்னு சொல்லு. இந்தா, உனக்காக புது பேக் அப்பா வாங்கி கொடுத்துச்சு. இந்தா பாரு எப்படி இருக்குன்னு. உட்காரு கீழே. எப்படி இருக்கு பேகு? ஆ,
நல்லா.
என்ன இன்னைக்கு ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. ஆ, பார்த்து 2-3 நாள் ஆனதுனாலயா? நல்லா இருக்கா உன் ஸ்கூல் பேகு? புது பேகு பிடிச்சிருக்கா? ம், இப்படி சொல்லுவ, வாவ் சூப்பராக இருக்கு அப்படின்ற. அப்படிலாம் சொல்ல மாட்டியா? தம்பி கால் மடிக்க உட்காரு. ம், பேகு நல்லா இருக்கா? ம், அப்பா வந்தா பேக் வாங்கி கொடுத்தது சூப்பராக இருக்குப்பான்னு சொல்றியா? சொல்றியா? ம், சரி. ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் உனக்கு இன்னைக்கு. வாங்க வாங்க. ஓ, வாங்க வாங்க வாங்க.
ஸ்கூலுக்கு
ம், ஜாலி தான், புது பேகு தான்.
ரெடி ஆகிட்டீங்க. நான் வாங்கி கொடுத்த பேக் இது. அக்கா ஸ்கூலுக்கு போத்தாடா.
ஆ சொல்லு.
லேபிள்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம்ல, நம்ம பாப்பாக்காக லேபிள்லாம் போட்டோம்ல, எடு. மறந்தே போயிட்டேன். மேடத்துக்கு ஸ்கூல் பேக்லாம் கொடுத்தோடனே இதை எடுமாம்மா, எடுத்து காட்டுங்க. ஸ்கூல்லேருந்து புக்கெல்லாம் கொடுத்தாச்சு. பாப்பாவோட ஃபோட்டோ போட்டு ஒரு லேபிள் போட்டிருக்கோம். First time. Brown sheet போட்டு லேபிள் போட்டு பாப்பாவோட ஃபோட்டோ போட்டிருக்கு.
ஐயோ, ஆ போய்டு. எல்லா புக்குமா தரணும்ப்பா.
ஆஹா, புக்கெல்லாம் கொடுத்தோட தேவையில்லை.
எனக்கு எந்த போட்டோ? இது எப்படி திறக்கணும்?
ஸ்ரீ லேபிள் எப்படி இருக்கு? முன்னாடி ஒட்டியிருக்கோம்ல, அந்த லேபிள் எப்படி இருக்கு?
சூப்பர்.
எது லேபிள்? அதான் லேபிளா? நல்லா இருக்கா? சஷ்டிகா, உனக்கு பேக் வாங்கலாமா? சஷ்டிகா டேய், உனக்கு பேக் வாங்கலாமா? ஆ, இன்ன வரைக்கும் பேக் ரெண்டு பேரும் சண்டை.
ம் ஐயோ, உனக்கு வேணுமா?
ஐயோ, இன்னும் இழுக்குது. வா வா வா.
நான் அதை எடுத்து கூட.
எது?
ஓகே.
ஆ, உஷாரு தான். பாப்பாவுக்கு ஒரு பேக் வாங்கி கொடு புதுசா. ஜாலி தான். மேடத்துக்கு புது பேகு தான். மிஸ்டே சொல்கிறேன். சரி, தோடு எடுத்து கொடுங்க பாப்பா. என்ன தோடா? அதான் பாப்பா ஸ்கூல் போகும்போது ஒன்று போட்டுருந்துச்சுல.
மேலே பேர் எழுதிக்கியா? பேர் பாரு, மேலே இங்கே இங்கே எழுது மேலே.
ஆமாம், பேர் எழுதணுமா? மேலையா?
ஆமாம்,
எனக்கு
இல்லை அப்போ பார்த்துட்டு எழுதிக்கலாமா?
ம்,
என்ன கிளாஸ்ன்ட்டு.
எப்படி மங்களா தெரியுது பார்த்தியா?
போலாமா? அட்கடா அட்கடா.
மங்கள தெரியுதுமா மறுபடியும்.
மங்களத்தை தெரியும்.
அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோடது பார்த்தீங்கன்னா பேக்லேயும் ஸ்லேட்லேயும் பேர் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். வேறு ஒன்றும் பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா பாப்பாவோட மேம் ஸ்கூல்லலாம் மேம் அவங்க மேம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா பேர் எழுதி கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மறந்துட்டோம், வாங்கி வச்சதோடு சரி நாங்கள் மறந்துட்டோம். அதான் ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே எடுத்து செக் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ பேர் எழுதலை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சோன்னே இவ்வளோ தானே இல்லைங்க திட்டு, என்னதான் பண்ணுற வீட்டில் பேர் கூட எழுதி வைக்கல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அதுக்கப்புறமா வாங்கி பேர் எடுத்து ஸ்லேட் எடுத்து பாப்பாவோட பேக்லேருந்து ஸ்லேட் எடுத்து அவள் பேர் கிளாஸ் எழுதி வச்சுருக்கோம். யூகேஜி எந்த கிளாஸ் போகிறாளோ அது எழுதி வச்சுருக்கோம். இன்னும் அவள் பி கிளாஸ் ஏ கிளாஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது என்னன்னு தெரியல. அது இன்னும் கிளாஸ் போனால் தான் தெரியும். பாப்பா யூகேஜின்னு மட்டும் போட்டு வச்சுருக்கோம். ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் என்னன்னு பார்த்து அதை எழுதி வைக்கணும். பாருங்க, நான் பேர் எழுதிட்டுருக்கேன். பாப்பா ரெண்டு பேரும் இது அது என்ன கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாருங்க, முன்னாடி எழுதியாச்சு பின்னாடி எழுதியாச்சு. அதை தான் சொல்லியிருந்தேன், வேற ஒன்றும் சொல்லலை.
சாக்ஸ் எடுங்க. உனக்கு வேணுமா? இது அக்காவுக்கு. சரி போடுங்க நாங்கள். இரு இரு நான் வரேன்.
நீ ஏன் ஸ்கூல் போற?
சஷ்டி சூ போட்டுக்கிட்டாங்க.
ஏ
அக்கா போட்டு டைம் ஆச்சு. எங்கப்பா இது? இரு பாபா, கீழே கீழே உட்காரு.
இன்னும்மா வாங்கிட்டாங்களா?
இங்கே இருந்து கால் காமி.
அச்சோ,
இரு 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 இருங்க. போடு போடுங்க.
ஜாலி தான். மேடத்துக்கு புது ஷூ தான், ஜாலி தான்.
ம் போலாமா?
ஸ்ரீ பாய் பாய்.
பை.
ஸ்ரீகுட்டி ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க மேடம். ஜாலி தான், புது bag தான். டாடா சொல்லு அக்காக்கு. ஸ்ரீ, டாடா சொல்லு, டாடா சொல்லு, பாய் சொல்லு, டாடா சொல்லு.
பாய்.
பாப்பாக்கு கொடு. பாப்பா எவ்வளோ நல்லா கேட்டுட்டு இருந்துச்சு ஸ்ட்ராபெரி. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகுது. கழுவு ஸ்ரீகுட்டி நல்லா. ஸ்ட்ராபெரி எப்படி சாப்பிடணுன்னே தெரியாது.
யார் குடுக்கல?
நீ சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு, டேஸ்ட்டு சொல்லு. அப்படின்னா ஏன் மூஞ்சி அப்படி போயிடுச்சு?
சூப்பர்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஸ்ட்ராபெரி டேஸ்ட் உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
புளிக்குதா இன்னைக்குதா?
பிடிக்குது.
புளிக்குதா? ஸ்ட்ராபெரினா புளிக்குமா?
அப்ப நீ சாப்பிடுவ.
எங்கடா முழுசா
இந்த நீயே பிடிச்சுக்க.
பாப்பா கொடுத்துச்சுன்னா கொஞ்சோண்டு கடிச்சு பார்க்கணும் டேஸ்ட் அப்படின்னு. ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டுட்டு.
சஷ்டிகா சாப்பிடலன்னா?
நான் சாப்பிட்றாங்க.
மேடம், ஸ்ட்ராபெரி எப்படி இருக்கு? அது கடிச்சு மட்டும் எடுத்துருச்சு.
நீங்க கொடுங்க, நீங்க எடுங்க, நீங்க ஆ. மழை வருது மழை. எங்கள் மேடம் ஸ்ட்ராபெரி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அது நெல்லிக்காய் கூட சாப்பிட்டு போயிடலாம். ஸ்ட்ராபெரி என்ன டேஸ்ட்டு? நல்லாவே இல்லை.